இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் Periyorkalae Thaimarkalae தொடரின் பகுதி 80.
Periyorkalae Thaimarkalae. நீரும் நெருப்பும் படத்தின் வெளியீட்டு விழா சென்னை தேவி திரையரங்கத்தில் நடந்தது. படத்தை வெளியிட்டு பேச அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி வந்திருந்தார். படத்தின் கதாநாயகன் MGR. இதோ கருணாநிதி பேசுகிறார். ஒரு பாத்திரம் நீர், இன்னொரு பாத்திரம் நெருப்பு. நீர் கரை புரண்டு போகாமலும் நெருப்பு காற்றிலே பரவி விடாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். நெருப்பு புரட்சியின் சின்னம், நீர் அமைதியின் சின்னம். MGR ஐ புரட்சி நடிகர் என்போம். அந்த புரட்சி நடிகர் பாத்திரத்துக்கு ஏற்ப நெருப்பு பாத்திரம் இருக்கிறது. MGR ஐ பொன்மன செம்மல் என்போம். அந்த பொன்மன செம்மல் பாத்திரத்துக்கு ஏற்ப நீர் பாத்திரம் இருக்கிறது என்று பேசினார் கருணாநிதி. இவர்கள் இருவருமே நீரும் நெருப்புமாகத்தான் இருந்துள்ளார்கள். MGR நெருப்பாக இருந்தபோது கருணாநிதி நீராக இருந்துள்ளார். கருணாநிதி நெருப்பாக இருந்தபோது MGR நீராக இருந்துள்ளார். Karunanidhi யும் MGR உம் விலகினார்களே தவிர பிரிந்து விடவில்லை. Karunanidhi யும் MGR உம் எதிரெதிர் கட்சியில் இருந்தார்களே தவிர எதிரி கட்சி ஆகிவிடவில்லை. Karunanidhi யும் MGR உம் சண்டை போட்டுக் கொண்டார்கள். ஆனால் எப்போதும் சமாதான மனநிலையிலேயே இருந்தார்கள். திமுகவில் இருந்து MGR விலக்கப்பட்டு 4 ஆண்டுகள் கடந்திருக்கும். திருச்சி வந்த MGR இடம் ஒரு நிருபர் திமுகவுடன் அதிமுக இணையுமா என்று கேட்டார். அதிமுகவுடன் இணைவது என்று திமுக பொதுக்குழு தீர்மானம் போட்டால் அது மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்படும். அதிமுக பொதுக்குழு அதை அங்கீகரிக்கும் என்று நம்புகிறேன் என்றார் MGR. ஆனால் இதனை கருணாநிதி நிராகரித்தார். அண்ணா உருவாக்கிய இந்த அரசியல் இயக்கத்தில், தந்தை பெரியார் உருவாக்கிய இந்த தன்மான இயக்கத்தில் என் பழைய நண்பரின் கனவு காட்சிகள் எடுபடா நிகழ்ச்சிகள் ஆகும் என்று கிண்டலடித்தார். MGR இதற்கு பதில் சொல்லவில்லை. அடுத்த ஒரு வருடத்தில், அதாவது 1977 சட்டமன்ற தேர்தலில் MGR ஆட்சியை கைப்பற்றினார். முதல் நாள், அதாவது ஜூலை 4ஆம் தேதி சபை கூடுகிறது. முதலமைச்சர் MGR சபைக்குள் வந்துவிட்டார். எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி பின்னர் தான் வந்தார். MGR உக்கு நேர் எதிரே உட்கார்ந்தார். என்ன நடக்குமோ என்று எல்லோரும் பயந்தார்கள். பயந்தது மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இரண்டு பேருமே சிரித்துக் கொண்டார்கள். பரஸ்பர வணக்கம் வைத்துக் கொண்டார்கள். 2 நாள் கழித்து ஏதோ ஒரு காகிதத்தை MGR இடம் கொடுத்தார் கருணாநிதி. இருவரும் சிரித்து பேசிக் கொண்டார்கள். 5 ஆண்டுகள் கழித்து அவர்கள் முதன் முதலாக பேசியது அப்போதுதான். லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி அமையும் என்றார்கள். அப்படி அமைந்தால் முழு ஒத்துழைப்பு தருவோம் என்ற கருணாநிதி, நாங்கள் இருவரும் நீண்டகால நண்பர்கள், என்னை பற்றி அவருக்கு தெரியும், ஒருவர் உணர்வை ஒருவர் புரிந்து கொண்டுள்ளோம் என்றார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் MGR, என்னை பற்றி அவருக்கும் தெரியும், அவரை பற்றி எனக்கும் தெரியும். நாங்கள் இடையில் சிறிது நாட்கள் தான் பிரிந்திருந்தோம் என்றாலும் பல நாட்கள் ஒன்றாகவே பழகியிருந்தோம் என்றார்.
அதிமுகவினரால் திமுகவினர் அதிகமாக தாக்கப்படுகிறார்கள் என்றும் அதை கண்டித்து உண்ணாவிரதம் இருக்கப் போவதாகவும் கருணாநிதி அறிவித்தார். நாகப்பட்டினத்தில் திமுகவினரால் அதிமுகவினர் தாக்கப்படுவதாகவும் அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து கருணாநிதி வீட்டு முன் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாகவும் MGR மன்றம் அறிவித்தது. இந்த உண்ணாவிரதத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று MGR மன்றங்களுக்கு தடை போட்டார் MGR. கேரளாவில் இருந்து சென்னை வந்த பிரதமர் இந்திராவை வரவேற்க முதலமைச்சர் MGR உம் Karunanidhi யும் விமான நிலையத்துக்கு வந்திருந்தார்கள். தனித்தனியாக நின்று கொண்டிருந்தார்கள். அன்றைய தமிழக ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி என் அருகில் இரண்டு பேரும் உட்காருவீர்களா என்று கேட்டார். பட்வாரிக்கு வலது பக்கம் Karunanidhi யும் இடது பக்கம் MGR உம் உட்கார்ந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி வி.வி. கிரி மறைந்தபோது அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அவரது உடல் அருகில் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார் MGR. அப்போது அஞ்சலி செலுத்துவதற்காக கருணாநிதி வந்தார். எழுந்த MGR தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியை Karunanidhi க்கு கொடுத்தார். MGR உக்கு இருக்கையை விட்டுவிட்டு கருணாநிதி தரையில் போய் உட்கார்ந்தார். உடனே MGR உம் அவருக்கு பக்கத்தில் தரையில் போய் உட்கார்ந்தார். கிரியின் உடல் எடுக்கப்பட்டு மயானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இவர்கள் இருவருமே அங்கு செல்ல திட்டமிட்டார்கள். கிரி வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த Karunanidhi யை வாங்க கலைஞரே என்று அழைத்த MGR தனது காரில் ஏற்றி கொண்டார். மயானத்துக்கு ஒரே காரில் இரண்டு பேரும் போய் இறங்கினார்கள். இருவரும் மலர் வளையம் வைத்துவிட்டு அருகருகே நின்று கொண்டிருந்தார்கள். பலரையும் ஆனந்த கண்ணீர் வடிக்க வைத்த காட்சி அது. மத்திய விவசாயத்துறை அமைச்சர் RV சாமிநாதனின் மகன் பிரேம்குமார் சுஜாதா திருமணம் மயிலாப்பூர் AVM Rajeswari மண்டபத்தில் நடந்தது. முந்தி வந்துவிட்ட கருணாநிதி முன்வரிசையில் உட்கார்ந்திருந்தார். பின்னர் வந்த MGR Karunanidhi யை பார்த்ததும் கட்டி தழுவி அவர் காதில் ஏதோ சொல்லி சிரித்தார். இருவரும் அருகருகே உட்கார்ந்திருந்தார்கள். மணமக்கள் இருவரும் கீழே இறங்கி வந்து முன்வரிசையில் இருந்த இவர்கள் இருவர் காலிலும் ஒரு சேர விழுந்தார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் அவர்களை ஆசீர்வாதம் செய்தார்கள். விவசாய சங்க தலைவர் நாராயணசாமி நாயுடு இதய நோய் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் இருந்தார். அவரை பார்த்து நலம் விசாரித்து விட்டு வருகிறார் கருணாநிதி. அதே நேரம் உள்ளே வருகிறார் முதலமைச்சர் MGR. இருவரும் மருத்துவமனை வராண்டாவில் பேசிக்கொண்டு நின்றார்கள். ஜெயில் சிங் ஜனாதிபதி பதவிக்கு நின்ற தேர்தல் அது. சட்டசபை வளாகத்துக்குள் வாக்கெடுப்பு நடந்தது. ஓட்டு போட்டுவிட்டு MGR வெளியில் வருகிறார். கருணாநிதி உள்ளே போகிறார். இருவரும் சபை லாபியில் கை கொடுத்து பேசிக் கொண்டார்கள். இருவரும் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா, இதோ இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற கருணாநிதி சொல்ல MGR சிரிக்கிறார். வாக்களிக்க உள்ளே செல்கிறார் கருணாநிதி. வரிசையில் நின்ற AIADMK எம்எல்ஏக்கள் அனைவரும் Karunanidhi க்கு வழிவிடுகிறார்கள். முன்னே சென்று வாக்களித்து விட்டு வெளியில் வருகிறார் கருணாநிதி. ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக MGR கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் கருணாநிதி கலந்து கொள்கிறார். டெல்லி சென்ற அனைத்து கட்சி குழுவிடம் கேள்வி ஒன்று கேட்கப்பட்ட போது எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் திமுக உள்பட அனைவரும் சேர்ந்தே செய்வோம் என்று அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அறிவித்தார். அரசு விழாக்கள் அனைத்திலும் கருணாநிதி கலந்து கொள்ள வேண்டும் என்று பகிரங்கமாகவே MGR அறிவித்தார். நீங்கள் அங்கு அரசியல் பேசுகிறீர்கள், அதனால் வர முடியாது என்று கருணாநிதி சொல்ல அரசியல் பேசினால் என்ன, துறைகள் சார்பில் விழா நடக்கும்போது அரசு வருகிறது, அரசு வந்தால் அரசியலும் வரத்தான் செய்யும், யாரையும் யாரும் புண்படுத்தாமல் அவமானப்படுத்தாமல் பேசுவோம் என்று MGR அழைத்தார். அதற்காக இருவரும் கொஞ்சிக் கொண்டு இருந்தார்கள் என்பது அல்ல. Karunanidhi இன் ஊழலை MGR உம் MGR ஆட்சியின் முறைகேடுகளை Karunanidhi யும் பகிரங்கமாக வைத்த காலம் அது. tamilnadu டில் இரண்டாவது கேரளாவை உருவாக்குகிறார் MGR என்று கருணாநிதி குற்றம் சாட்டினார். கருணாநிதி தமிழரே அல்ல என்றார் MGR. அதிமுகவினர் அனைவரும் கத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார் MGR. அதற்காக நான் திமுகவினருக்கு துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி தரமாட்டேன் என்று கிண்டலடித்தார் கருணாநிதி. MGR உக்கு எதிராக எல்லா போராட்டங்களையும் நடத்தினார் கருணாநிதி. அரசுக்கு எதிரான எல்லா போராட்டங்களையும் ஒடுக்கினார் MGR. ஆனால் இரண்டு பேரும் களத்தில், அரசியலில், தேர்தலில், சட்டசபையில், விவாதத்தில் மோதிக்கொண்டார்களே தவிர நேரில் பார்க்கும்போது கை கொடுத்து கொண்டார்கள், கட்டி தழுவினார்கள். MGR சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்து கொண்டு வந்ததும் அவரை சென்று சந்தித்து நலம் விசாரித்தார் கருணாநிதி. சட்டசபையில் AIADMK உறுப்பினர் ஒருவர் கருணாநிதி கருணாநிதி என்றபோது கலைஞர் என்று சொல்லுங்கள், எனக்கு தலைவராக இருந்தவர் அவர் என்றார் MGR. எப்போதும் கலைஞரே என்று அழைத்தார், ஆண்டவரே என்றும் கூப்பிட்டார். எப்படி ஒரு காலம் அது! இப்போது எப்படி இழிவு நிலை! இந்த இழிவு நிலை துடைக்க என்ன வழி?